நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ பரிகாரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த பரிகாரத்தில் எப்படி பரிகாரம் பண்ணணும், எந்தெந்த ஊருக்கு சென்று இறைவனை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நாம் பார்க்க போகிறது சந்திரன். இந்த சந்திரனுடைய பரிகார ஸ்தலங்களாக திங்களூர் பார்த்தோம், திருப்பதி பார்த்தோம், மற்ற இடங்கள் பார்த்தோம். சந்திரனுக்கு எப்படி வழிபடுவது, சந்திரனை எப்படி வழிபடுவது அப்படின்னா இரண்டு விதங்களில் மெயினாக வழிபடலாம். ஒன்று, சந்திரனுக்கு ரொம்ப மிக மிக ஏற்றமானது பௌர்ணமி. அந்த பௌர்ணமி பூஜையை முறையாக செய்து வந்தோமேயானால் நமக்கு நிச்சயமாக மாற்றங்கள் உண்டு. 6 பௌர்ணமி பூஜை நாம் செய்து வந்தோமேயானால் அனைத்து விதமான மாற்றங்களையும் நாம் பெற முடியும். நம் வாழ்வில் ஏற்றங்களை பெற முடியும். தீராத வியாதிகள் தீரும், நமக்கு வரவேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த சந்திரனுடைய காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்ன சோம பிரச்சோதயாத். இது சந்திரனுடைய காயத்ரி. இந்த காயத்ரியை பௌர்ணமி என்று 108 முறை மினிமம், 1008 முறை மேக்சிமம் நாம் சொல்லி வந்தோமேயானால் அந்த பௌர்ணமி வரபோது, திதி வரபோது நம்முடைய நட்சத்திரமும் சேர்ந்து வந்தால் அதற்கு பலன் 1000 மடங்கு அதிகமாகும். கட்டாயம் இதை நாம் செய்து வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த சந்திரனை வழிபடுவோர்கள் அந்த இடத்திற்கு சென்று, ஒரு க்ஷேத்திரம் போகிறோம், ஒரு திருத்தலம் போகிறோம் அப்படின்னா முக்கியமாக அட்லீஸ்ட் ஒரு 4 தரம் 5 தரம் போச்சு, ஒரு தரமாவது அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் புஷ்கரணியில் நீராடுவது, நீராடிவிட்டு இறைவனை தரிசனம் செய்வது என்பது மிக மிக உத்தமமாக கொள்ளப்படுகிறது. சந்திரன் நம் வாழ்க்கையில் எப்படி லக்னம் சூரியன் ஏற்றமோ அதே போன்று ராசியை நிர்ணயிப்பது சந்திரன். அதனால் சந்திரனை வணங்கி அனைத்து விதமான வளங்களையும் நாம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.